கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களுக்கு கொண்ட தியானத்துக்கு தெரிந்து கொண்டிருக்கிற தேவ வசனம் யோவான் எழுதின சுவிசேஷ சுவிசேஷ புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டது என்று வந்து பார்த்தோம், யாரெல்லாம் வந்து அவரை விசுவாசித்தார்களோ அத்தனை பேர்களும் வந்து தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று வசனத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, அதாவது யாரெல்லாம் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து தன்னோட சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படிக்கு வந்து பிதாவாகிய தேவன் வந்து இங்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார் என்று இந்த வசனத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, தேவனுடைய பிள்ளை ஆவது என்பது வந்து அவ்வளோ ஒரு ஈ அவ்வளோ ஒரு கடினமான காரணம் காரியமா அப்படின்ட்டு நாம் நினைக்கலாம் அன்பான. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வருவதற்கு முன்பதாக அப்ப இருந்த ஜனங்கள் கூட எல்லாருமே வந்து தேவன் வந்து தேவன், இறைவன், கர்த்தர் என்று தான் வந்து சொல்லி கொண்டிருந்தார்கள். இப்ப இருக்கிற மற்ற மதத்தினர் கூட வந்து தேவனை வந்து அப்படிதான் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அன்பானவர்களே. ஆனா முதல் முறையாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து என்ன சொல்றார் என்று வந்து பார்த்தோன்னா வந்து பிதா என்று வந்து தேவனை வந்து சொல்லுகிறாரு. அதுக்கடுத்து நம்மளுக்கும் வந்து என்ன என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா உங்களோட பிதா என்று நமக்கு வந்து தேவனை வந்து அறிமுகப்படுத்துறார் அன்பானவர்களே. இதெல்லாம் பார்க்கும் பொழுது வந்து அதாவது இதுக்கு காரணம் என்னவென்று வந்து பார்த்தோன்னா வந்து அப்ப இருந்த நாட்களில வந்து ஜனங்களுக்குள்ள வந்து பாவம் வந்து இருக்குது. இப்போ கூட ஜனங்களுக்குள்ள வந்து பாவம் வந்து இருக்கிறது. ஸோ அதனால வந்து தேவன் வந்து ரொம்ப பரிசுத்தம் உள்ளவர், அவர் வந்து பரலோகத்துல வந்து இருக்கிறார், அவர்கிட்ட நம்மளால வந்து போகவே முடியாது என்று வந்து அநேகமான பேர்கள் வந்து நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அன்பானவர்கள். அது உண்மைதான். தேவன் வந்து மகா பரிசுத்தம் உள்ளவர், அவர்கிட்ட வந்து யாருமே வந்து போக முடியாது. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண் பண்ணியிருக்கிறார் என்று வந்து பார்த்தோம்னா இந்த பாவங்களுக்கு எல்லாத்துக்காகவும் தான் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்து வந்தாரு. வந்து அவர் என்ன பண்ணார் என்று வந்து பார்த்தோம்னா வந்து நம்மளோட பாவங்கள் எல்லாமே வந்து அவர் வந்து சுமர்ந்து அவர் அந்த பாவங்கள் எல்லாமே வந்து சிலுவையில வந்து சுமர்ந்து தீர்த்து நம்மளுக்கு அந்த பாவத்திலிருந்து ஒரு விடுதலை வந்து கொடுத்து நம்மளை வந்து பரிசுத்தமுள்ளவராக வந்து அவர் வந்து மாற்றிருக்கிறார் அன்பானவர்களே. ஸோ மாற்றிருந்து மாற்றம் இல்லாம அவரை யாரெல்லாம் வந்து விசுவாசிக்கிறாங்களோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பாவத்துக்காக வந்து மரித்திருக்கிறாரு, என்னை பரிசுத்தமாக வந்து அவர் வந்து மாற்றி இருக்கிறாரு, அவரோட சொந்த ரட்சகர் யாரெல்லாம் வந்து அவரை ஏற்றுக்கொண்டு அவர் சிலுவையில் செஞ்ச காரியங்களை விசுவாசிக்கிறாங்களோ ஸோ அவங்கள தான் வந்து தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு வந்து அதிகாரம் கொடுத்தார் என்று இந்த வசனத்தை வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அன்பார். அதாவது நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இந்த ஒரு காரியம் எல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ குறித்து நாம் புரிந்து கொண்டு அவரை நாம் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாக உண்மையாக வந்து மாறுகிறவர்களாக வந்து இருக்கிறோம் அன்பார். அது மாத்திரம் இல்லாம இந்த முக்கியமான விஷயம் வந்து பார்த்தா தேவனுடைய பிள்ளையாக இருப்பதற்கும் தே அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோன்னா வந்து தேவன் சாதாரண ம சாதாரண மனிதர்களாக வந்து ஒரு பக்தராக நாம் வந்து பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் வந்து இருக்கிறது அன்பானவர்கள். ஏன்னா இது தேவனுக்கும் தேவன் அதுக்கப்புறம் வந்து சாதாரண மனுஷனுக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து எப்படி இருக்கணும், அவர் வந்து தேவன், அவர் வந்து இப்படி இருக்கிறாரு, நம்ம விட்டு போக முடியாது அந்த மாதிரியான ஒரு நம்ம கேட்கும் பொழுது கூட வந்து கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு டவுட் நமக்குள்ள வந்து இருக்கு அன்பானவர்கள். ஆனா தகப்பன் அப்பா என்று சொல்லும் பொழுது வந்து பார்த்தா நமக்குள்ள அந்த மாதிரி சாதாரண நம்ம உலக ரீதியான இருக்கிற அப்பா கிட்ட கூட நம்ம எப்படி இருப்போம்னு பார்த்தோம்னா அவர்கிட்ட வந்து ஒரு உரிமை வந்து நம்மளுக்கு வந்து இருக்கும். அந்த உரிமையோடு கூட நம்ம என்ன பண்ணணும் பார்த்தோன்னா வந்து கன்ஃபார்மாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும், நம்ம அப்பா நம்மளுக்கு கேட்டால் கொடுப்பாருன்ற அந்த ஒரு உரிமை வந்து இருக்கும். ஏன்னா ரிலேஷன்ஷிப்ல வந்து ஒரு வித்தியாசங்கள் வந்து இருக்கிறது அந்த மாதிரி. ஸோ நம்ம பிதாவாகிய தேவன் கூட வந்து நம்மளுக்கு வந்து எப்படி இருக்கிறாருன்னா அந்த உலக ரீதியில வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து அப்பா கிட்ட நம்ம உரிமையோட வந்து நம்ம வந்து கேட்குறோமோ இது பண்றோமோ, ஸோ அது போல ஒரு உரிமை வந்து நம்மளுக்கு வந்து தேவன்கிட்ட வந்து இருக்கிறது என்பதை இந்த வசனம் வந்து குறிக்கிறதாக வந்து இருக்கிறது அன்பானவர்கள். எவ்வளோ பெரிய காரியம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக வந்து சிலுவையில வந்து செஞ்சிருக்கிறாரு, நம்மளோட தேவனுடைய பிள்ளையா வந்து மாற்றிருக்கிறாரு அன்பானவர்களே. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.